இதுக்கு எப்பயா தீர்வு வந்திருக்கும்? ஒரு 50 பேரு குறிப்பிட்டு சொல்றேன், திமுக தலைமையிலான கீழே இருக்கிற எல்பிஎஃப் சங்கத்திலிருந்து 50 பேர் சொரணை உள்ள எவனா வந்து பாரு வெளியே.
மாண்புமிகு முதல்வர்களை ஒவ்வொருவரையும் தொட்டு எங்களோடு அன்போடு பாசத்தோடு தமிழகத்தினுடைய அப்பாவாக, தமிழ் அப்பாவாக இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்கே வருகை இருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்ற ஒரு பிறந்த நாளில் தமிழ் அப்பாவை வாழ்த்தி மகிழ்கிறோம். ஒரு சிறப்பானது, எந்த தலைவரும் செய்யாதது. 72 வயசு அவருக்கு, வெயில் நேரம். இந்த நேரத்தில் ஒவ்வொரு கரங்களை தொட்டு ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து அவர் விழாவுக்கு செல்கிறார் என்று சொன்னால் இதுதான் அவருக்குள்ள தனிச்சிறப்பு. கோரிக்கையே கிடையாது, கோரிக்கை வைக்கிறதுக்கே வேலை கிடையாது, எல்லாம் நிறைவேற்றுறாங்களே. உருக்குலைந்த கார்பரேஷன் புதிதாக உருவாகி இருக்கிறது, கார்பரேஷன் புத்துயிர் பெற்று இருக்கிறது, தொழிலாளர்கள் வளமும் நலவுமாக இருக்கிறோம். அதனால் கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரே செய்வார். தாய் உள்ளம் கொண்ட தலைவர், தந்தையுமானவர், எங்களுடைய அப்பா, அவரே செய்வார். கோரிக்கை வைக்கணும்னு அவசியம் இல்லை.
கசாப்பு கடைக்காரங்க தான் பத்தியா, அவனை நம்பி நிக்குது ஆடு. அதான் கூத்து மிரட்டுறான் பார், போய் பாரு. நாங்க 50 பேர் இருக்கிறோம், 50 பேர் இருக்கிறோம். எதுக்கு? தொழிலாளிக்கு ஒண்ணும் கிடைக்காம பாத்துக்கிறதுக்கு நாங்க 50 பேர் இருக்கிறோம். பஸ் போறது அங்க நிக்கிறோம் பாரு. இதுக்கு ஒரு சங்கமா? கேடு கட்ட சங்கம். இவெல்லாம் சங்கத்தினுடைய தலைவன், சங்கம்னு ஒண்ணு அது உள்ள இருக்கிறான் பாரு. சுரணையோடு இருந்தவெல்லாம் இருந்தா அதுல தூக்கு மாட்டி செத்து போனவன் ஒவ்வொருத்தன். அந்த சங்கத்தில் சுரணையோடு இருந்தவெல்லாம் இருந்தான். வேணாயா எனக்கு பதவி தூக்கி போட்ட நபர்லாம் இருக்கிறான். சுரண கட்ட சங்கம் அது மாறி இருக்குது. இல்லைன்னு சொன்னா இந்நேரம் நம்ம கூட நின்னு இருக்கணும், நின்னு இருக்கணும். ஆனா என்ன துரதிருஷ்டம் சொன்னா, தொழிலாளி அந்த கசாப்பு கடைக்காரனை நம்புறான், அந்த கசாப்பு கடைக்காரனை நம்புறான். நம்ப வேண்டியவனை கூத்துறான், ஏத்துறான். இதுக்கு எப்பயா தீர்வு வந்திருக்கும்? ஒரு 50 பேரு குறிப்பிட்டு சொல்றேன், திமுக தலைமையிலான கீழே இருக்கிற எல்பிஎஃப் சங்கத்திலிருந்து 50 பேர் சொரணை உள்ள எவனா வந்து பாரு வெளியே, வந்து பாரு எவனா சொரணை உள்ள எவனா இருந்தா வந்து பாரு வெளியே. அந்த சங்கமும் அந்த ஆட்சியும் அந்த நிர்வாகமும் ஆடும். அதுக்கு பதிலாக நம்மளே சொல்லிக்கிறான், வெளியே வந்துடு, வெளியே வந்துடு. நம்ம என்ன அவங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிற மாதிரி. அவங்க வீட்டுல உட்காந்தா இங்கேயே நம்ம ரோட்ல உட்கார போறோம், கேட்ல உட்கார போறோம். அவங்க வீட்டுல உட்கார்ற மாதிரி இருந்தா நம்ம ஏன் இந்த கேட்ல உட்கார போறோம்? அது வேற, அது வேற, இது வேற.